அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ARIVOM AANMEEGAM என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியோட புத்தாண்டு ப சிறப்பு பலன்கள் என்ன அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்றதுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மேன்மை பொருந்திய ரா ஆண்டாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இது காலபுருஷன் ஒன்பதாம் இடமாக இருந்தாலும் தனுசு ராசியின் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். ஸோ அவருடைய பெயர்ச்சியும் இந்த ஆண்டு இருக்குது. சனி பகவானோட பெயர்ச்சியும் இந்த ஆண்டு இருக்குது. மேலும் ராகு கேது பெயர்ச்சிகளும் இந்த ஆண்டில் இருக்குது. ஸோ இவங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஒன்று நான்காம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு ராசிக்கு ஆறில் இருக்கார். ஸோ ஆறில் இருக்க காலகட்ட காலகட்டத்தில் வந்து சின்ன சின்ன தடைகள், ஒரு ஹெல்த் ஹெல்த் இஷ்யூஸ், உடல் உடல் உபாதைகள், ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஆரம்ப காலத்தில் அப்படி இருக்கலாம். ஆனால் இது வந்து இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வந்து இந்த ராசிக்கு ஏழாம் இடமான மிதுன ராசிக்கு வந்துடுறார். ஸோ அப்படி வரச்சே வந்து அவர் டைரெக்டாக வந்து ராசியும் பார்க்குறார். ஸோ அப்படி பார்க்கச்சே அந்த காலகட்டங்களில் வரும்போது ஸோ செகண்ட் ஹாஃப் இந்த மே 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 மாதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சரவெடி காலம் கூட நம்ம சொல்லலாம். நல்ல ஏற்றங்கள் நிறையவே இருக்கும். இதுவரையும் உங்களுக்கு இருந்த பண கஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சி படிப்படியாக வந்து ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்கன்னு கூட சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுவரை இவர்கள் வந்து இந்த ஏழரை சனி பாதிப்பில் நிறையவே பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த கால சனிலாம் முடிஞ்சு அதில் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய தொல்லைகள் நிறைய அனுபவிச்சுட்ருப்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதில் பல முன்னேற்றம், நிறைய திருப்பங்கள் இவங்க வாழ்க்கையில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல நிலை உருவாகும்னு கூட நம்ம சொல்லலாம். குடும்பத்தில் தடைப்பட்டு இருந்த திருமணம் கூட ஒரு சிலருக்கு வந்து என்ன நடத்தி பேசி முடித்து வச்சுருப்பாங்க, திடீர்னு இருந்திருக்கும். ஸோ அது வந்து இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களே தெரியாது, அந்த இடமே முடிஞ்சிடும். ஸோ அதுமாதிரி ஒரு திருமண அமைப்பு வந்து தடைப்பட்ட திருமணம் நடக்கிறது வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதேமாதிரி இங்கே சனி பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டு மூணாம் இடமுக்கான சனி பகவான் வந்து நான்காம் இடமான அதுவும் மீன ராசிக்கே போகிறார். ஸோ சனி பயிற்சி மீன ராசிக்கு போகுது. ஸோ அந்த மீன ராசிக்கு போகிறதுனா அதுவும் வந்து குரு பகவானோட வீடுன்னு சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோன்னா இந்த வந்து நான்காம் இடத்துல இருக்கிறதுனால இது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தனுசு, ஆனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டாஷ்டம சனியினால் வந்து பாதிப்புகள் குறைவுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானோட வீடு ஒன்று, ரெண்டாவது அது காலபுருஷ பன்னிரெண்டாம் இடமான மோட்ச ராசியில் அது ஒரு இது இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து குரு பகவான் வந்து இவங்க ராசியை வந்து குரு பகவான் டைரெக்டாக பார்க்கறதுனாலே வந்து இவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு பாதிப்புகள் இருக்காதுன்னு கூட சொல்லலாம். ஸோ சனி பகவான் அங்கே இருக்கிறதுனால வந்து நான்காம் இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சுகஸ்தானம் சொல்லுவோம். ஸோ தாயாரின் உடல்நிலையில் ஒரு சில உபாதைகள் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ எப்படி வந்து இவங்க இருக்கிற வீடு இதெல்லாம் வண்டி இதெல்லாம் வந்து ஒரு ரிப்பேரிங், இதாவது ரீமாடலிங் பண்ணுவாங்க. வீடாக இருந்தால் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, இல்லை புதுப்பிக்கிறது, அது மாதிரி பெயிண்டிங் அதை கொண்டது, இல்லை இன்டீரியர் பண்ணுறது, அது மாதிரி ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் கூட வீட்டில் பண்ணுவாங்க. வண்டி வாகனத்தில் வந்து அவங்க போச்சை வந்து கவனமாக இருக்கணும். அதுதான் முக்கியமாக இவங்களுக்கு தேவை. பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனமாக பார்த்து ச செய்ய வேண்டியது, கவனம் அதிகமாக இருக்கணும். அதுதான் முக்கியமாக இவங்க பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள். சுகஸ்தானங்கள் அந்தளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. நிறைய மாற்றங்கள் இருக்கும். இவங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து நிறைய மாற்றங்கள், இடமாற்றங்கள் இருக்கும், பணி மாற்றங்கள் இருக்கும், பதவி உயர்வுகள் இருக்கும். பதவி ப்ரமோஷன் கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் நிறைய பேர். ஸோ அதில் போய் உத்தியோகம் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து பதவி ப்ரமோஷன் கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க நினச்ச இடத்துல போகிற ட்ரான்ஸ்ஃபர் அது கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டு இவங்களுக்கு கிடைக்கவே காத்துட்ருக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய தே அதாவது மே மேலே அடுத்த அதிகாரிகள் நல்ல சப்போர்ட் இவங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி கீழ்நிலையுடைய நல்ல அந்தஸ்தை மதிப்பாங்க இவங்களை. ஒரு புகழக்கூடிய ஆண்டாக கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இவங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இவங்க சிறப்பு. பொது தளத்தில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அவங்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம் நம்மளுக்கு. அதனால் இவங்க வா பேசும் பேசும்போதும் இவங்க கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஈகோவையும் கொஞ்சம் விட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டாக இருக்கும். குடும்பத்தில் வந்து இவங்க கொஞ்சம் இறங்கி போயிட்டு அனுசரித்து போனாங்க அப்படின்னா மேன்மை பொருந்திய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கொடுக்காத இருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அது இவங்களுக்கு திரும்பி கிடைக்காது இந்த இடத்துல. ஸோ அந்த அந்த விஷயத்தில் இவங்க பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க அதே மாதிரி இவங்களுடைய சொந்த விஷயங்கள் வந்து எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க அப்படின்னா அது வந்து எதுவே இவங்களுக்கு வினையாக மாறிடும். ஸோ அதனால் சில விஷயங்கள் எது சொல்லணுமோ அதை மட்டும் தான் சொல்லணும். குடும்ப விஷயங்கள் மொத்தம் இவங்களுக்குள்ளவே வந்து சி டிஸ்கஸ் பண்ணி இவங்களே ஃபைனலைஸ் பண்ணுறது சிறப்பு. அதிக மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணாத இருக்கிற வரைக்கும் அது இவங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ உடன்பிறப்புக்கால ஒரு சில சமயத்தில் வந்து இவங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் இந்த இடத்துல இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எடுத்திருந்து பேசி இருக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்புன்னு கூட சொல்லலாம். பொது நல்ல ஈடுபாட்டில் இருப்பவங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். நண்பர்கள் உதவிகள் நல்ல நல்ல உதவிகள் கிடைக்கும் சொல்லலாம். உடல் உபாதைகள் மே மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா இவங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு நல்ல சேஞ்ச் இருக்கும். நிறைய முன்னேற்றங்கள் நிறையவே இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து இதுவரை இந்த தடைப்பட்ட ஏதாவது வியாதிகள் இருந்தால் கூட அது வந்து குணமாக நல்ல குணமாகி ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு பிரயாணங்கள் அதிகம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். இவங்களுக்கு தடைப்பட்ட திருமண விஷயங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நிறைய கலந்துப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் வந்து நான் ஆன்மீக தல யாத்திரைகள் சில பேர் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க வந்து அதிக கடன் வாங்காத இருக்கிற பிஸ்னஸை வந்து அப்படியே டெவலப் பண்ணலாம். ஸோ அதை டெவலப் பண்ணுறது ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். பிஸ்னஸில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நிறைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் கூட கிடைக்கும் கூட சொல்லலாம். ஏன்னா இதுவே இந்த கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்க கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஸோ அதனால் வந்து பிஸ்னஸ்ஸு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து தடைப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். இதுவரை இந்த ஏதாவது த வராத அமௌண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது இவங்களுக்கு ஈஸியாக வந்துடும் இந்த வாட்டி உங்களுக்கு. ஸோ அதனால் அது ஒன்பதாம் இடத்துக்கு அந்த கேது பகவான் போகிறதுனால வந்து த பூர்வ அதாவது ஒரு சில அசௌகரியங்கள் இருக்கலாம் கூட சொல்லலாம். அதான் சொன்னேன், இவங்க வாய் வாயை கண்ட்ரோல் பண்ணணும், பேச்சு கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு மோ கோவத்தை குறைக்கணும் அவங்க. ஸோ கோவத்தை, பேச்சு, ஈகோ எதை குறைச்சாங்க அப்படின்னா, பிடிவாதத்தை குறைச்சி இறங்கி போயிட்டாங்க அப்படின்னா வந்து அந்த விஷயத்தில் இவங்க நல்லாவே இருப்பாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அது வந்து கே அதே மாதிரி இங்கே ராகு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து மூணுக்கா மூணுக்கு வருது. ஸோ மூணுக்கு வருது, அது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால வந்து இவங்க செய்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் இவங்க யோசித்து செய்வாங்க. ஸோ அதில் வச்சு ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் அதில் வந்து ஒரு சாதகமான முடிவு அவங்களுக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ ரெண்டு மூணுக்குரிய குரு சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு விதத்தில் அவங்களுக்கு சிறப்பு. அது குரு பகவானோட வீட்டில் இருக்கிறதுனால காரியங்கள் வந்து தடைப்பட்டாலும் அது வெற்றியே கூட கொடுக்குன்னு கூட சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து ஒரு சில தடைகள் தாமதங்கள் இருக்கும் இவங்க செய்ய காரியத்தில். அதனால் இவங்க எதுவும் வந்து நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். கோவப்படாத, எதுவும் எடுத்தன் கவுத்தன்றது நிதானமாக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் இவங்களுக்கு வெற்றியே தான் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ பொதுநல தொடர்பு அதிகரிக்கும் அவங்களுக்கு. நண்பர்கள் வட்டம் அந்த மாதிரி இதில் வந்து நிறைய பேர் இவங்க சேருவாங்க கூட சொல்லலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கை உண்டுன்னு கூட சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ தாய் தந்தை ஹெல்த்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ ஒரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனுசு ராசியை பற்றி ஒரு மேன்மை பொருந்திய ஆண்டு, பெரிய அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும்னு கூட சொல்லலாம். ஷேர் மார்க்கெட் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்குன்னு கூட சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கும் அவங்களுக்கு, நிறைய வ பல விதங்களில் பண வரவு அதிகரிக்கும். இதுவரை எங்கேயாவது தங்கி இருந்த பணம் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து இவங்க இந்த ஆண்டு இவங்க வசூல் செய்துருவாங்கன்னு கூட நம்ம சொல்லிடலாம். இவங்க வந்து இந்த ஆண்டு யாருக்கும் கடன் கொடுக்கூட கடனை இவங்க வாங்காத இருந்த வரைக்கும் இவங்களுக்கு நன்மை அதிகம் கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஹெல்த்தில் வந்து அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, என்ன சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு ஹெல்த்தை விட்டுறக்கூடாது. ஹெல்த்தையும் அவங்க பார்த்துக்கணும். அதனால் அது பார்த்துக்கினாங்க அப்படின்னா வந்து பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நல்ல ஏற்றம், ஒரு முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. மொத்தத்தில் வந்து இந்த ஆண்டு ஒரு சிறப்புமிக ஆண்டாக இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதோட இந்த பதிவு முடித்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.